கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யோபு எழுதின புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10வது வசனம் விதமாய் அதனுடைய கீழ்ப்பகுதி வேதம் சொல்லுகிறது, யோபுக்கு இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். இந்த நாட்களில் யோபு என்கிறதான ஒரு தேவ மனுஷர் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் முன்னிலைமையை பார்க்கும் பொழுது அநேக ஆசீர்வாதங்களோடு கூட வாழ்ந்த மனிதர். ஆனால் ஒரு காலகட்டங்களில் சத்துருனுடைய தாக்குதல் இருந்த பொழுது அவர் அநேக காரியங்களை இழந்தார். அவருடைய ஆஸ்திகளை எல்லாம் வேதம் அழகாக சொல்லுகிறது, 7000 ஆடுகள் என்றும் 3000 ஒட்டகங்கள் என்றும் 500 ஏர்மாடுகள் என்றும் 500 கழுதைகள் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி அவருடைய குமாரர்களை குறித்து சொல்லும்போது 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் இருந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட அநேக குடும்பங்கள் செல்வங்களோடு வாழ்ந்த ஆஸ்திகள் அந்தஸ்துகளோடு வாழ்ந்த தேவ மனுஷர் அவர் அநேக காரியங்களை அவர் சத்துருனுடைய தாக்குதல் நிமித்தமாக இழந்து போனார். பின்பதாக வேதம் யோபு எழுதின 42ஆம் அதிகாரத்தில் இந்த 10வது வசனம் சொல்லுகிறது, அவனுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் கொடுத்தார். நிறைய நேரங்களில் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இரட்டத்தனையான ஆசீர்வாதம் வரணுமா? நிறைய நேரங்களில் சத்துருனுடைய தாக்குதல்கள் மத்தியில் நம்ம நின்று பார்க்கணும். போராட்டங்கள் மத்தியில், நமக்கு இருக்கக்கூடிய மகா கொடூரமான பிரச்சனைகள் மத்தியில், ஏதோ விரதமான ஒரு சூழ்நிலைகள் மத்தியில் ஒரு கடினமான காரியங்களை நம்ம இழந்திருக்கலாம். தாங்க முடியாத துயர சம்பவங்கள் வழியாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். மிகப்பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்கலாம். எந்த பாதைகளை மோசமான சூழ்நிலைகள் வழியாக நீங்கள் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலைகள் வழியாக வரக்கூடிய பிள்ளைகளை கர்த்தர் கைவிடுகிறதில்லை, மறக்கிற தேவன் கிடையாது. அவர்களை புறம்பாக தள்ளுகிற தேவன் கிடையாது. நாம் எந்த அளவுக்கு கர்த்தர் நிமித்தமாக அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் போராடி நாம் இழந்திருக்கிறோமோ அதை எல்லாவற்றையும் யோபுவுக்கு கர்த்தர் திரும்ப கொடுத்தார். அவர் ஆண்டவரோடு கூட வாழ்ந்ததுனால, ஆண்டவரை விட்டு விலகாமல் இருந்ததுனால, அவருடைய குடும்பம் கூட சொன்னது தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லியது. ஆனாலும் யோபு ஆண்டவர் மேலே உத்தமத்தோடு கூட உறுதியோடு கூட வாழ்ந்தார். யோபுடைய உத்தமமான வாழ்க்கை, உறுதியான வாழ்க்கை அவரை நல்ல ஒரு நிலைமைக்கு கர்த்தர் கொண்டு வருவதற்கு சித்தம் வைத்திருந்தார். என்னை உலகத்தில் வாழக்கூடிய கர்த்தரை அறிந்த பிள்ளைகளும் சரி, கர்த்தரை அறியாத பிள்ளைகளும் சரி, உங்களுக்கென்று ஒரு உத்தமமான குணத்தை கர்த்தர் கொடுத்திருப்பார். உங்களுக்கென்று ஒரு உறுதியான குணபாவங்களை ஆண்டவர் கொடுத்திருப்பார். அந்த உத்தமத்தையும் அந்த உறுதியையும் நீங்கள் விடாமல் பிடித்து கொள்ளும் பொழுது வேதம் சொல்லுகிறது, யோபு எழுதின புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில், கர்த்தர் யோபின் முன்னிலையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். 14,000 ஆடுகளும் 6,000 ஒட்டகங்களும் 1000 ஏர்களும் 1000 கழுதைகளும் உனக்கு உண்டாயின. எதெல்லாம் 500 ஏர்மாடு முதல்ல சொன்னோம், திரும்ப 1000 சொல்லி சொல்லப்படுகிறது. 7,000 ஆடுகள் திரும்ப 14,000 ஆடுகள் சொல்லப்படுகிறது. டபுள் போர்ஷனை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு ஏதோ ஒரு சில காரியங்கள் தாங்க முடியாதபடிக்கு நீங்கள் இழந்து போய் நிற்கிறீங்களா? நான் இதெல்லாம் எனக்கு எப்போ திரும்ப கிடைக்க போகுது? என் கையிலிருந்து எல்லாமே என்னை விட்டு பிரிஞ்சு போயிருச்சுதே, இந்த பொருள் போயிருச்சுதே, இந்த சூழ்நிலைகள் போயிருச்சுதே, இந்த வாய்ப்பை நான் இழந்துட்டேனே, எனக்கு திரும்ப எப்போ கிடைக்க போகுது? ஒன்று செய்யுங்க, யோபுவை போல் நீங்கள் வேண்டுதல் பண்ணுங்கள். உங்கள் வேண்டுதல் வந்து பயங்கரமாக இருக்கும். உங்கள் வேண்டுதல் வந்து ஆச்சரியமாக இருக்கும். இதுவரைக்கும் இருந்த வேண்டுதல் போல் இல்லை. இந்த பதிவை கேட்ட உடனே, அப்பா ஏசப்பா, எனக்கு நீங்கள் எல்லாவற்றையும் எனக்கு நீங்கள் திரும்ப தாங்க ஏசப்பா. இந்த பதிவை கேட்கும் பொழுது, ஆண்டவரே, இந்த யோபுடைய வாழ்க்கையை நீங்கள் பயங்கரமாக நீங்கள் ஆசீர்வச்சிருக்கீங்களப்பா. உபத்திரவத்தின் மத்தியில் நின்ன அந்த மனுஷனுக்கு நீங்கள் நன்மை செஞ்சுருக்கீங்களே ஏசப்பா, எனக்கு நன்மை செய்யுங்க, என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க, என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, என் தொழிலை ஆசீர்வதிங்க. இந்த இழப்புகள் மத்தியில் என்னை நீங்கள் ஒரு பெரிய லெவலில் என்னை சந்தோஷப்படுத்தி பாருங்கப்பா நீங்கள் சொல்லும் பொழுது, அந்த ஆண்டவர் முன்னிலைமையை பார்க்கிலும் இந்த நாட்களில் பின்னிலைமையாக உங்களை என் ஆவியானவர் உங்களை இயேசு கிறிஸ்துவானவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஏதோ ஒரு காரியத்தை இழந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, எல்லாவற்றையுமே உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது. எல்லாவற்றையுமே இயேசு உங்களுக்கு திரும்ப தருவார். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலியமாக மகிமைப்படுகிறது. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பார் வேதம் சொல்லுகிறது. எந்த காரியத்தை குறித்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாரோ அந்த காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.